இவருக்கும் வணக்கம் தனுசராசினேயர்களுக்கு நிகழ இருக்கும் புதன் பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன புதன் பகவான் தனது ராசியான மீனராசியை விட்டு விலகி மேசராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார் செவ்வாயினுடைய ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரிக்கும் புதனால் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது குறிப்பா இந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க ரிஷபராசியில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் அவ கிரகங்களில் செவ்வாய்க்கு அடுத்தபடியாக வருபவர் புதன் பகவான் மனிதனாக பிறந்து மனோதிடம் மற்றும் உடல் வலிமையுடன் இருப்பது மட்டும் போதாது மனிதர்களுக்கு வரமாக இருக்கும் இவற்றை அவர்கள் பயன்படுத்தி தன் இனத்தின் முன்னேற்றத்திற்கும் மற்ற இனத்தின் அழிவில் இருந்து அவைகளை காப்பாற்ற வேண்டும் அதற்கு அவர்கள் மதிநுட்பத்துடன் செயல்பட வேண்டும் மதிநுட்பம் பெருக வேண்டுமாயின் பல கலைகளை கற்று தேர்ச்சி பெற வேண்டும் சில கலைகளை குருவில்லாமலும் பல கலைகளை குருவிடமும் இருந்து மட்டுமே கற்றுக்கொள்ள முடியும் எந்த குருவினுடைய உதவி இல்லாமலும் இறைவனின் அருளால் பல கலைகளை கற்று இன்று கலைக்கு அதிபதியாக உள்ள புதன் பகவானை பற்றி காண்போம் புதனுக்குரிய மலர் வெண்காந்தல் புதனுக்குரிய நிறம் பச்சை புதனுக்குரிய உலோகம் பித்தளை புதனின் நவரத்தினம் ரத்தினம் மரகத பச்சை புதனின் வடிவம் அம்புக்குறி வடிவம் புதனின் வாகனம் குதிரை புதனின் ஆதிக்க எண் ஐந்து புதன் சுய ஒளி அற்றவர் பச்சை நிறம் கொண்டவர் புதன் மதிநுட்பத்திற்கு காரணமாவ உறவு முறைகளில் தாய்மாமன் மற்றும் பங்காளிகள் உறவுகளை குறிப்பவர் புதன் புதனின் தோற்றம் பற்றிய முன் கதை சுருக்கத்தை ஏற்கனவே சந்திரன் வாழ்க்கையில் நாம் அறிவோம் சந்திரனுக்கு தாராதேவிக்கும் பிறந்தவர் புதன் குருவினுடைய மனைவியுடன் இக்குழந்தை வளர விரும்பாத குரு சந்திரனிடம் அக்குழந்தையை ஒப்படைத்தார் சந்திரனும் அக்குழந்தையை தன் இருபத்தி ஏழு மனைவிகளிடம் ஒப்படைக்க அவர்களில் ரோகிணி மற்றும் கார்த்திகை மட்டுமே அதிக அன்புடன் வளர்க்க மற்ற மனைவிகளாலும் தட்ச பிரஜாப்தியாகும் சந்திரன் அடைந்த சாபங்களும் சிவபெருமானால் சந்திரன் மோட்சமும் அடைந்தார் ரோகிணி கார்த்திகை இருவரும் புதனை அன்புடன் வளர்க்க ரோஹிணியிடம் மட்டும் புதன் அதிக அன்பு கொண்டார் காலங்கள் கடந்து ஓடின குழந்தையாக இருந்த புதன் வளர்ந்து வாலிபர் ஆனார் வாலிபர் பருவத்தை அடைந்த புதன் தன் பிறப்பை பற்றி அறிந்ததும் தந்தையை வெறுத்தார் தந்தையினால் இதுவரை அனுபவித்த ஆதரவை வெறுத்து இருப்பிடத்தை விட்டு வெளியேறி ஆசிரம வாழ்க்கையை வாழ முடிவெடுத்தார் இமயமலை சாரலில் உள்ள வனத்தை அடைந்த அங்கு தனக்கென்று ஒரு ஆசிரமத்தை அமைத்தார் குருவில்லாமல் பல கலைகளை கற்று தேர்ச்சி பெற முடிவெடுத்தார் காரணம் தன் பிறப்பில் தந்தையான சந்திரன் மற்றும் தன் பிறப்பில் தந்தையான சந்திரன் மற்றும் குருவின் மனைவி தாராதேவி செய்த தவறினால் குருவினை விருத்தார் குரு இல்லாமல் சில கலைகளை கற்றவுடன் பல கலைகளை கற்க முடியாமல் தவித்தார் பல கலைகளை குருவினுடைய உதவி இல்லாமல் கற்க வேண்டுமாயின் இறைவனின் அருள் வேண்டுமென எண்ணிய புதன் நாராயணனை நோக்கி தவம் இருந்தார் பல இன்னல்களை கடந்து தவம் புரிந்த புதனின் தவத்தை கண்டு நாராயணன் அவர் முன் தோன்றி அவருக்கு அருள் பாவித்தார் இமயமலை அடிவாரத்தில் கௌரி தடாகம் என்ற இடத்தில் தனது ஆசிரமத்தை அமைத்து நாராயணன் அருளால் குருவே இல்லாமல் சகல கலைகளையும் புதன் கற்று தேர்ந்தார் கலைகளால் பல உயர் அந்த உயரத்தை அடைந்த புதன் பிறப்பால் பல அவமானங்களை சந்தித்த புதன் தன் தந்தையான சந்திரனுக்கு பின்னால் தனக்கு வரவேண்டிய அனைத்து அரச பதவிகளையும் துறந்து ஆசிரம வாழ்க்கையை மேற்கொண்டார் புதன் தன் தந்தையான சந்திரனை வெறுத்து ஒதுக்கினாலும் பதவிகள் துறந்து ஆசிரம வாழ்க்கையை வாழ்ந்தாலும் சந்திரனின் அழகில் பாதியை கொண்டவராக இருந்தார் புதன் சகல கலைகளையும் கற்று அழகிய உருவமை உருவ அமைப்பை கொண்ட புதன் கண்ட தேவ ஒருவர் அவரிடம் தன் மனதை கொடுத்து தன்னை ஏற்றுக்கொண்டு தனக்கு இன்பத்தை அளிக்குமாறு வேண்டினான் தன் பிறப்பினால் ஏற்பட்ட அவமானங்களை இனி எந்த ஒரு குழந்தையும் அனுபவிக்க கூடாது என்று எண்ணி அந்த தேவமாதர் எவ்வளவு வற்புறுத்தியும் மனம் இறங்காமல் இருந்தார் புதன் வேண்டுகோள் விடுத்த தேவலோக மாதுவை புறக்கணித்ததால் கோபம் கொண்ட தேவலோக மாதோ புதனை இனி அழியாக போகும்படி சாபமிட்டார் எந்த தவறும் செய்யாத தவறு நடந்துவிடக் கூடாது என எண்ணி தனியாக ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்த எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய தண்டனை என எண்ணி வருந்திய புதன் நாராயணனை சந்தித்து முறையிட எண்ணினார் நாராயணனை கண்ட புதன் நடந்த அனைத்து விஷயங்களையும் கூறினார் தேவமாந்தர் விட்ட சாபத்தில் இருந்து நிவர்த்தியாகும் பரிகாரத்தை கேட்டார் புதன் நாராயணன் நடந்த அனைத்தையும் அறிந்து பின் புதனுக்கு உதவினால் எந்த சிறப்பும் பெருமையும் இருக்காது என எண்ணிய நாராயணன் புதனை சிவனிடம் சரணடைய சொன்னார் ஏனெனில் புதன் நாராயணின் அம்சம் ஆவார் தன் அம்சத்திற்கு தானே உதவுவது சிறப்பல்ல என எண்ணினார் நாராயணன் கூறிய அறிவுரையின்படி புதன் சிவபெருமானை காண விரைந்தார் சிவபெருமானை கண்டதும் வணங்கி தனக்கு ஏற்பட்ட நிலையினை கூறி தனக்கு விமோச்சனம் அளிக்குமாறு பணிவுடன் கேட்டார் சிவபெருமான் புதன் விஷ்ணுவினுடைய அம்சம் என்பதையும் புதனின் பிறபின் அவசியத்தையும் உணர்ந்து அவருக்கு சாப விமோச்சனம் வழங்கினார் சோழ நாட்டில் உள்ள திருவெண்காடு ஸ்தலத்தில் உள்ள மூன்று குளத்தில் நீராடி அங்கு வீற்றிருக்கும் தன்னையும் தேவியையும் பூஜை செய்து வந்தால் சாப விமோசனம் பெறுவாய் என்று அருள் புரிந்தார் சிவபெருமானின் அறிவுரையின்படி புதனும் திருவெண்காடு சென்று அம்மையையும் அப்பனையும் வணங்கி சாப விமோச்சனம் பெற்றார் இதனால் புதன் அலி எனும் சாபம் நீங்கி தன் சுய ரூபத்தை பெற்றார் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் மேசராசியில் கூடிய இத்தருணங்கள்ல தனுசராசனியர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க இருக்கு என்று பார்க்கும்போது மே மாதம் ஆறாம் தேதி மேசராசிக்கு புதன் செல்கிறாருங்க உங்களுடைய ராசிக்கு ஏழு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் பஞ்சமஸ்தானத்திற்கு வரும்போது பிள்ளைகளுக்கான சுபகாரிய பேச்சுகள் கை கொடுங்க கடமையில் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க புதிய தொழில் தொடங்கும் என்ன உங்களுக்கு அதிகரிக்குங்க குடும்பத்தில் இதுவரை நீடித்து வந்த குழப்பங்கள் படிப்படியாக மாறுங்க பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேலிடத்து நிர்பந்தம் அதிகரிக்குங்க வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனை கை கொடுக்கும் விதமா அமை இருக்குதுங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர்மட்ட அதிகாரிகளால் நன்மைகள் கிடைக்க இருக்குது கலைஞர்களுக்கு கௌரவ பதவிகள் உண்டுங்க மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் முன்னேற்றம் அதிகரிக்குங்க பெண்மணிகளுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வழிபிறக்குங்க பொருளாதார நிலை திருப்தி தரும் விதமா அமையக்கூடிய ஒரு தருணமா இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க அது மட்டும் இல்லாம தனுசுராசன பொறுத்தவரைக்கும் இதுவரை உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் இருந்த பாக்கியாதிபதி சூரியன் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் இணைந்து சனியோடு சனி பகவான் சஞ்சரிக்கிறாருங்க இந்த காலகட்டங்களில் ஏழாம் அதிபதி புதனும் தற்போது ஆகி மேசராசியில் குரு சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார்கள் இந்த தருணங்களில் தனுசுராசனை கணவன் மனைவி உறவுக்குள் நல்ல ஒரு அன்பும் அந்யோனியமும் அதிகரிக்க இருக்குதுங்க குடும்பத்தில் அமைதி நிலவை இருக்குது சுபகாரிய தடங்கல்கள் விலக இருக்குதுங்க உழைப்பு மைத்தினர்கள் உதவிகரமா அமைய இருக்கிறாங்க சுக்கரன் பலமாக இருப்பதால முக்கியஸ்தர்களுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க தனுசராசனியர்களை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்க போது ஆடம்பர அல்லது தேவையற்ற செலவுகளை குறைத்து கொள்ளுங்க தொழில் போட்டிகள் இருக்குங்க நான்காம் இடத்தில் ராகு இருப்பதால் தாயாருடைய உடல்நிலையில கவனமாக இருப்பது நல்லது இரவு நேரங்கள்ல வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கை தேவைங்க நீண்ட தூரம் மாறுதல்கள் சிலருக்கு கிடைக்குங்க விரும்பத்தகாத காரியங்களை செய்ய தூண்டப்படுவீங்க கவனமாக இருப்பது மிக மிக நல்லது தனசராசனியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ் வில் உண்டாகும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது